அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய நாள் 23/5/2024 வைகாசி மாதத்தோட பௌர்ணமி திதி. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறதே மிக அற்புதமான ஒரு நாள். அனைத்து விதமான பூஜைகளும் வழிபாடுகளும் நம்ம செய்வதற்கு மிகவும் உகந்த நாள். நில ஒளி பிரகாசமாக இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான மந்திரங்களும் ஒரு மடங்குக்கு 4 மடங்கு நன்மையை நமக்கு தரக்கூடியது. இன்றைய தினம் வியாழக்கிழமையில் வருவதால் நம்ம அவசியம் குபேர பூஜை அப்படிங்கிறத மிக எளிதான முறையில் உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யலாம். பூஜை செய்ய நேரம் இல்லை, நான் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் குபேரருக்கு உரிய தீபம் உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு ஏற்றும் போது மகாலட்சுமி தாயார்கிட்ட அந்த குபேரர் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் சேர்ந்து வருகின்றது. இன்றைய தினம் மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வருகின்றது. அதுவும் குபேர காலத்தில் மைத்ரேய முகூர்த்தம் சேர்ந்து வருவது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு. அதனால் யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. இந்த குரு நாளில் குபேர வழிபாடோடு சேர்த்து பௌர்ணமியும் வருவதால் நம்ம குரு பகவான் வழிபாடு, நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். தங்க நகைகள் அதிகம் சேரணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு அவசியம் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை வாங்கிட்டு போய் கொடுங்க. மஞ்சள் நிற வஸ்திரம் கொடுக்கலாம், அல்லது மஞ்சள் நிற இனிப்புகளை கோயில் வருபவர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். வீடுகளில் நம்ம செய்ய வேண்டிய மிக எளிமையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு பொருள், அந்த பொருளிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வைத்து தான் நம்ம இன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய போகிறோம். ரொம்ப ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது இந்த தீபம், சகல சௌபாக்கியங்களையும் அருளக்கூடியது இந்த தீபம். இப்போ வாங்க, எந்த பொருள் போட்டு இன்னைக்கு அந்த விளக்கை ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இன்று மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபத்துக்கான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு சின்ன தாம்பாளம் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் பச்சரிசி வேண்டும், ஒரு அகல் தீபம் எடுத்துக்கோங்க. பச்சை நிற திரிநூல் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளை திரிநூலே பயன்படுத்திக்கலாம். மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய நெல்லிக்காயோட கொட்டைகள். இதை நீங்கள் அவசியம் இது வேணும். இது 1 அல்லது 3 அல்லது 5 அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்ணில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பதிவை பார்த்ததுமே கூட நீங்கள் ஒரே ஒரு பெரிய நெல்லிக்காய் அருகில் எங்கேயாவது கிடைக்குதோ இல்லை மரத்தில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்து இந்த கொட்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடுங்க.
இதை மட்டும் எடுத்து வச்சுட்டு இதை வந்து இந்த அகலில் போட்டுக்கோங்க. தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் செய்யுங்க. இதில் வந்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயார் படமோ அல்லது சிலையோ இருக்கும் இல்லையா, அதற்கு முன்பு இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய அந்த பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கி நல்ல ஒரு பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஏற்றி வச்சுட்டு இதை மாதிரி உதிரி பூக்கள் என்ன உங்களுக்கு கிடைக்குதோ எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற பூக்கள் இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷம். வாசனையான வெள்ளை நிற பூக்கள், மல்லிகை பூ எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் குபேராய நமக அப்படிங்கிறத நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். 108 முறை நீங்கள் அர்ச்சனை செய்வது இன்னும் ரொம்ப விசேஷம். அதனால் இந்த நெல்லிக்காயோட கொட்டைகளை போட்டு நீங்கள் இன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றி பாருங்க, நல்ல விசேஷமான ஒரு பலன் தரும். சில பேருக்கு யோசனை வரும், இன்னைக்கு மட்டும்தான் இதை ஏற்றணுமா அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை நேரத்துலையும் நீங்கள் குபேரர் விளக்கு ஏற்றும் போது அதில் ஒரு நெல்லிக்காய் கொட்டையை போட்டு ஏற்றுனீங்கன்னா நல்ல விசேஷம். ஏன்னா இந்த நெல்லி மரங்களை வளர்த்து தான் குபேரர் தான் இழந்த செல்வங்களை எல்லாம் மீண்டும் பெற்றார். அதனால நமக்கும் இருக்கக்கூடிய வறுமையை போக்கி நல்ல பணவரவை தரக்கூடியது இந்த தீபங்க. ஸோ இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபம் ஏற்றி வச்சாச்சுங்க. ஏற்றி வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் சுக்கிரனே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிறத நீங்கள் 108 முறையோ 54 முறையோ உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொன்னீங்கனாலே போதுமானது. இன்றைக்கே அந்த மைத்ரேய முகூர்த்தமும் வருது இல்லையா? ஸோ அந்த மைத்ரேய முகூர்த்தத்துக்கான நேரத்தையும் இப்போ நம்ம பார்த்துடலாம்.
இன்று வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5:48 மணிக்கு ஆரம்பித்து 7:59 மணி வரை இருக்கிறது. அதனால் குபேர காலத்தில் இந்த மைத்ரேய முகூர்த்தம் நமக்கு வருவது, அதிலும் பௌர்ணமி அன்று வியாழக்கிழமை குபேர காலத்தில் சரியாக இந்த மைத்ரேய முகூர்த்தம் அமைந்திருப்பது நமக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதனால் நான் முதல் வந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் பணம் எடுத்து வச்சேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த நேரத்தை யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. விருச்சக லக்னம், அனுஷ நட்சத்திரம், 131 நிமிடங்கள் மொத்தம். அதில் மையப்பகுதி அப்படின்னு பார்த்தா 6:32 மணி முதல் 7:16 மணி வரை. அதனால் இந்த நேரத்தில் அட்லீஸ்ட் 5 அப்படிங்கிற கணக்கில் வரக்கூடிய பணத்தை 5 ரூபாயோ 50 ரூபாயோ இல்லை 500 ரூபாயோ அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் எடுத்து அந்த கவரில் வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது வெகு சீக்கிரத்தில் தீருங்க.
இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு மைத்ரேய முகூர்த்தத்தில் யாரெல்லாம் பணம் வைக்கணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க இன்னைக்கு பணம் வைக்கலாம். ஸோ இதில் வந்து எப்போதுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கவர், இதில் ஏற்கனவே வந்து பணம்லாம் வச்சுருக்கிறோம். இன்னைக்கு நம்ம 500 ரூபாயை குபேரரையும் மகாலட்சுமியும் வேண்டிக்கிட்டு இந்த கவரில் வைக்க போகிறோம். இருக்கக்கூடிய கடன் எல்லாம் தீர்ந்து எனக்கு பணம் என்பது பல வழிகளிலும் என் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி வரணும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. ஏன்னா நான் ஒரு வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. பிள்ளைகள் படிச்சுட்டு அவங்களும் வேலைக்கு போக ஆரம்பிக்கும் பொழுது பல வகைகளிலும் அவர்களுக்கு பணம் வரும். ஸோ அந்த பணம் எல்லாம் விரைய செலவு ஆகாத நல்ல செலவாக ஆகணும், சுப நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்தணும், சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு வேண்டிக்கிட்டு இதில் கவரில் பணம் எடுத்து வைக்கலாம். ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைக்கணும். அதே மாதிரி கடன் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து இந்த பிரியாணி இலையில எழுதி நீங்கள் வைக்கலாம். இந்த பிரியாணி இலையில எழுதுவதற்கு இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் புது பிரியாணி இலையை எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் எரிச்சிட்டு இந்த சாம்பலை தண்ணியிலையோ காற்றிலேயோ விட்டுடலாங்க. இது நான் பல முறை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். அதோடு சேர்த்து நம்ம வைக்க வேண்டிய ஒரே ஒரு எண்கள், அதாவது பணத்தை ஈர்த்து தரக்கூடிய எண்கள். இதை வந்து நம்ம இந்த மாதம் தான் ஆரம்பித்தோம். ஸோ இது யாரெல்லாம் செய்யலையோ இன்னைக்கு ஒரு சார்ட் பேப்பரில் பச்சை நிற ஸ்கெட்சால் 808520741 அப்படிங்கிற இந்த எண்ணை எழுதி இந்த கவரில் வைங்க. ஒரு கவரில் தான் நீங்கள் சேர்க்குறீங்கன்னா ஒன்று போதும். இல்லை எனக்கு 2-3 கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் 2-3 கவர் எடுத்துக்கணும். ஒவ்வொரு கவர்லேயும் உங்களால் வைக்க முடிஞ்ச தொகை ஒரு 50 ரூபா அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு கவர்லேயும் வைக்கலாம். ஒவ்வொரு கவர்லேயுமே பிரியாணி இலை இருக்கணும், ஒவ்வொரு கவர்லேயுமே பச்சை கற்பூரம் இருக்கணும், இந்த எண்களும் ஒவ்வொரு கவர்லேயுமே இருக்கணும். இதை வந்து இந்த விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, இதற்கு பக்கத்தில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இந்த கவரை போயிட்டு நீங்கள் பீரோவில் வச்சிடலாம். இது அடுத்த மாதம் மைத்ரேய முகூர்த்தத்துக்கு நம்ம இந்த கவரை எடுத்து பயன்படுத்தலாம். நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த தீபம் ஏற்றி பணம்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியில் இருக்கக்கூடிய நிலவு எங்கே தெரியுதோ அங்கேயும் போய் அந்த நில ஒளியில் நின்று ஒரு 2 நிமிடம் நல்ல பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை அப்படிங்கிறது நிறைவேறும். இந்த நெல்லிக்கொட்டைகள் இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம 2-3 வாரம் கூட வச்சு தீபம் ஏற்றலாம். வாரத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம், கால் படாத இடத்துல எடுத்து போட்டுடலாம். அதை மாதிரி இந்த பச்சரிசியை நீங்கள் கோலமாவு அரைக்க பயன்படுத்தலாம், அல்லது எறும்புகளுக்கு பூச்சிகளுக்கு உணவாக தரலாங்க. இதை வந்து நாளைக்கே நீங்கள் வந்து உணவாக தரலாம். இந்த நெல்லி கொட்டைகளை மட்டும் நீங்கள் 2 to 3 வாரம் பயன்படுத்தலாம் தீபம் ஏற்றுவதற்கு. இது அப்படியே இருக்கட்டும், எண்ணெய் மட்டும் புதுசாக விட்டு நீங்கள் அடுத்த வாரம் கூட இதை ஏற்றிக்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் நிச்சயம். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணுமோ தாராளமாக மெம்பர்ஸ் ஆகுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.